பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் நம்ம போவோம். அங்கே போயிட்டு என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, மூலவரை வணங்குவோம், அம்பாலை வணங்குவோம், மற்றபடி விநாயகர், முருகப்பெருமான், மற்ற முக்கியமான சந்நிதிகள்லாம் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் வணங்கிட்டு நம்ம வந்துடுறோம். ஆனால் அந்த ஆலயத்துக்குள்ளே இன்னும் என்னென்ன விக்கிரகங்கள்லாம் இருக்குது, என்னென்ன சந்நிதிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம கண்ணுறுவதில்லை. ஏனென்றால் நமக்கு மூலவர், அடுத்தது அம்பாள், அவ்வளோதான் அப்படின்ட்டு வந்துடுறோம். ஆனால் அதில் என்னென்ன எவ்வளவு செலவு பண்ணி, என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன சந்நிதிகள், என்னென்ன சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சிருக்கிறாங்க அந்த ஆலயத்தில் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆலயம் வந்து வைத்தீஸ்வரன் கோவில். தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள நாம் பார்க்காத இடங்களை பெரும்பாலான பக்தர்கள் அங்கு சென்றாலும் ஒருவேளை பார்த்திருக்க மாட்டார்கள். பா பார்க்காத இடங்களெல்லாம் பார்க்க போகின்றோம். அந்த இதில் நம்ம முதல்ல நம்ம இப்போ பார்க்க போகிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முத்துக்குமார சுவாமிகள் சந்நிதிக்கு எதிராப்புல எதிர்த்தாப்புல இருக்கிற இந்த ஒரு ஸ்தூபி. இதை பாருங்களேன். அதாவது ரத பந்தம் அப்படின்னு வச்சு ஒரு ஸ்கல்ப்சர் பண்ணியிருக்கு. அதில் இது யார் எழுதுனது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி அருளிய பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த ஒரு ஏதோ ஒரு பதம். அது அந்த பதத்தை வந்து அப்படியே அப்படி அந்த கல்லாலேயே வடிச்சிருக்கிறாங்க. அது இது எங்கே நீங்கள் காணலாம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனீங்கன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த மூலவருக்கும் வலது கரெக்டாக சொல்ல போனால் உங்களுக்கு அந்த முத்துக்குமார சுவாமிகள் சந்நிதி கிழக்கு நோக்கி இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லையா? அதுக்கு நேர் எதிரே அதுக்கு நேர் எதிரே சற்று வலப்புறமாக இந்த இடத்தில் உள்ளதுதான் இந்த ரதபந்தம். இது என்னவோ தேர் மாதிரி இருக்குது, கொடிகள்லாம் எழுதியிருக்கு. மிக ஆன்மீக கலந்த மிகவும் ஒரு அற்புதமான பாக்கள்லாம் இங்கே எழுதியிருக்கின்றன. இது வந்து ஒரு சாமானிய மனிதர்கள் படிக்கும் பொழுது அதனுடைய அர்த்தங்கள் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதுபோல் அடுத்தது நம்ம பார்க்கறது எப்படிங்க, முத்துக்குமார சுவாமிக்கும் இடதுபுறம் உள்ள இந்த மகாலட்சுமி சந்நிதி. இது ரொம்ப முக்கியமானதுங்க. வர்றவங்க எல்லாருமே சாதாரணமாக கையெடுத்து கும்பிட்டு வந்துடுவாங்க, அது என்ன தெய்வம் அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. இது மகாலட்சுமி சந்நிதி. அதுக்கும் இடப்புறம், அதாவது மகாலட்சுமிக்கு இடப்புறம் ஒரு சந்நிதி ஒன்று உண்டு. இது எல்லாம் எங்கே எந்த ரோல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முத்துக்குமார சுவாமி இருப்பாங்க, அவங்களுக்கு இடப்புறத்துல தான் மகாலட்சுமி. அடுத்தது இங்கே உள்ள இது கஜலட்சுமி சந்நிதி. இது இந்த கஜலட்சுமி சந்நிதி நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. அடுத்த முறை நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போனீங்கன்னா இந்த இதெல்லாம் பாருங்கள், அந்த ரசபந்தம் பாருங்கள், அதை அது மாதிரி அடுத்தது மகாலட்சுமி பார்க்கணும், அது மாதிரி கஜலட்சுமி. இது கிழக்கு நோக்கி தான் இருக்குது ரெண்டும். அடுத்தது ஓ நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இது சிதம்பரம். இங்கே வந்து சிதம்பரம், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் வந்துட்டு சிதம்பரம் போவாங்களாம் சில பேர். சிதம்பரம் போக இயலாதவர்கள் இங்கு வணங்கி கொள்ளலாம். நடராஜ பெருமான் வழியன் ஆண்டவன் வழியன் கொணர் வாய்மை என்று வாழிய நாதம் உணர்ப்பா, இந்த ஒரு சந்நிதி ஒன்று. அடுத்தது இது ஒரு துர்க்கை. இது தெரியும் உங்களுக்கு. அதாவது மூலவருக்கும் வலப்புறம். ஆமாம், மூலவருக்கு வலப்புறம். இது வந்து வடக்கு நோக்கி இருக்கும் ஒரு துர்கை. இந்த துர்காதேவியை நான் வணங்குவேன். அடுத்து முக்கியமானதுங்க அது, இது நிறைய லிங்கங்கள். இதை பற்றி நம்ம விசாரித்தேன். இதை இந்த லிங்கங்கள்லாம் எப்பொழுது வடிவமைக்கப்பட்டன என்று, இதற்கு காலக்கெடு, அதாவது இந்த காலத்தில் தான் இது தோன்றியவை என்று அறுதியிட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க அங்கே இருக்கிற சிவாச்சாரியர்கள். இதெல்லாம் வந்து சோழர்கள் காலத்திற்கு முன்பே உள்ள லிங்கங்கள் வந்து செப்பனிடப்பட்டு சரியாக்கப்பட்டன, அவ்வளோதான், இது முன்பே அமைக்கப்பட்டது அப்படின்னாங்க. அடுத்தது பிரம்மா. இது எல்லா சிவாலயங்கள்லையுமே மூலவருக்கு வலப்புறம், மூலவருக்கு இடப்புறம் வச்சுருப்பாங்க. இங்கே எப்படி வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மூலவர் வந்து மேற்கு நோக்கி இருக்கிறார் இல்லையா, அதனால வலப்புறம். அடுத்தது இந்த வைத்தீஸ்வரன் கோயில் வந்து நவகிரகங்கள் பார்த்துட்டீங்களா? நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நவகிரகங்கள் சிலைகள் வந்து வரிசையாக வச்சுருப்பாங்க. இது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலவருக்கு பெண்ணு, அதாவது இப்போ அந்த உள் வளாகம் நீங்கள் வர்றீங்க பார்த்தீங்களா, அதில் இப்போ நான் சொல்ல இந்த லிங்கங்கள்லாம் அப்படியே வரிசையாக வ வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கும் பக்கத்தில் தான் இந்த நவகிரகங்கள். இந்த நவகிரகங்களும் வரிசையாக இருக்கும். அடுத்து இந்த மாதிரி சிற்பங்கள், இது ஒன்று ஒன்று மேலே எழுதியிருக்கு, அந்த பெயர்கள்லாம் எழுதியிருக்கு. நம்ம உள்ளே சென்று படிக்க இயலவில்லை, நான் வெளியில் இருந்தாலும் படம் பிடித்தோம். அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா கூட ஏதோ ஒரு அவங்க இது எல்லாமே தொண்டர்கள், அதாவது அடியார்கள், அடியார் பெருமக்கள், சிவபெருமானுடைய பெருமைகளை அந்த காலத்தில் அவர்கள் பரப்பியவர்கள். அதாவது நால்வரை போல, அந்த நால்வரெல்லாம் எப்படி இருந்தாங்களோ அது மாதிரி நிறைய, எப்படி ஆழ்வார்கள் எப்படி இருக்காங்களோ விஷ்ணுவில், அது மாதிரி.
இந்த சந்நிதி இந்த கோயிலில் மட்டும்தாங்க உண்டு. தன்வந்திரி அப்படிங்கிறது இது. இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்தா தன்வந்திரி சந்நிதியை வந்து நம்ம வணங்கணும். அந்த தன்வந்திரி சன்னதிக்கு பக்கத்திலேயே சுப்பிரமணியர், சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கின்றார். இதை வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க இந்த இடத்த, அந்த சந்நிதியை. நீங்க வர்றவங்க அவசியம் இந்த இடத்தில் நின்று சுப்பிரமணியர் வணங்கிக் கொள்வது நல்லது அப்படிங்கிறாங்க.
அடுத்து மிக முக்கியமான ஒரு நம்ம ஒரு வளாகத்தை பார்க்குறோம். நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒரு கம்ப்ரஸ் பண்ணி எப்படி அடுக்கி வச்சிருப்பாங்களோ, ஒரு செதுக்கி வச்சிருப்பாங்களோ அது மாதிரி வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய சிவாலயங்களில் வந்து ரொம்ப நீளமாக வச்சிருப்பாங்க.
இங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, விக்கிரக விக்கிரகங்கள் எல்லாம் சின்னதாக்கி அப்படி ஒரு கம்ப்ரஸ்டா ஒரு ஒரு காம்பேக்டா வச்சிருக்கிறாங்க. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்து வரிசையா ரொம்ப சின்ன சின்னதா ஒரு ரொம்ப ஒரு டைனியா வச்சிருக்கிறாங்க எல்லாத்துலேயும். ஜடாயு அப்படிங்கிற பேரை கேள்விப்படாம இருக்கவே முடியாது. இந்த ராமாயணத்துல மிகப்பெரிய ஒரு கேரக்டர் இது. அதாவது ராமபிரானுக்கு வந்து தன் உயிரையே மாய்த்து அதாவது தியாகம் பண்ணிய அந்த ஜடாயு குண்டம் எங்கு உள்ளது, இதையும் வணங்க வேண்டும் என்கின்றார். ஜடாயுவை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தெற்கே திருமணியர்களால் சப்த கன்னிகைகள் விநாயகரை நோக்கி தவம் இருப்பது போல ஒரு அமைப்பு, ஒரு பிரம்மாண்டமானதுங்க. சப்த கன்னிகைகள் மகேஸ்வரி, வைஷ்ணவி, பிரம்மி, வராகி அப்படிங்கிற பேர்ல, சாமுண்டி, இந்திராணி அப்படிங்கிற பேர்ல சப்த கன்னிகைகள்.
குரு தட்சிணாமூர்த்தி உள் வளாகத்தில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தி. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டு வணங்கிட்டு அப்படியே கொஞ்சம் மேலே பார்க்கணும். நீங்கள்
அங்கே மேலே சட்டைநாதர் பெருமான் இருப்பார். இது ரொம்ப ஒரு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த வைத்தீஸ்வரன் கோயில். இது அநேகமாக வைத்தீஸ்வரன் கோயில் வந்தவங்க எல்லாருமே இதை பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் கூட எல்லா பக்தர்களும் இங்கே வர்றவங்க வந்து இந்த இடத்த வந்து ஒரு அதிசயமாக பார்ப்பாங்க. ஆலயத்தினுடைய ஆஸ்தான தவில் மற்றும் நாதஸ்வர வித்வான்கள் இவங்க தான். அதாவது அபிஷேகம் நடக்கும்போது, ஆராதனை நடக்கும்போது இவங்க தான் வாசிப்பாங்க. மரபுப்படி இவர்கள் தான் அந்த அபிஷேக நேரத்தில் வாசிப்பவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த இடத்தை நீங்கள் பார்க்கவில்லை என்று சொல்லவில்லை, ஆனால் கோவிலினுடைய பிரதான இடம் இதுதான். ஏன்னா மூலவருக்கும் எதிரே பக்தர்கள் குழும்பி நிற்கும் இடம் இது. நிறைய பேருக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவர்கள் ஒரு பரிச்சயமான இடம். மூலவரை நோக்கி பக்தர்கள் நிறைந்திருக்கும் இடம். இந்த மூலவரின் அபிஷேக ஆராதனைக்காக காத்திருக்க காத்திருக்கிறார்கள் பக்தர்கள். இப்பொழுது இப்பொழுது நாம் பார்க்க போவது இதுதான் வைத்தியநாத சுவாமிகள். ஏன்னா எல்லா நம்ம சந்நிதியும் காமிச்சு நம்ம வந்து மூலவரை காமிக்கிறோம்னா அது தப்பு. இதுதான் மூலவர். மூலவரை தரிசித்து விட்டு அம்பாளை நாம் பார்க்காமல் இருக்க முடியாது. இதுதான் தையல் நாயகி அம்மன். இது அம்பாள் சந்நிதி. இதுதான். இது இப்போ இங்கு இங்கும் எப்பொழுதுமே பக்தர்களுடைய கூட்டம் குழும்பி நிற்கும். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மிக முக்கியமான இடம் இது ஒரு ரிஷபம். இது அம்பாள் சந்நிதிக்கும் எதிரே, அதாவது அந்த தீர்த்தத்திற்கும் அந்த குளத்திற்கும் அம்பாள் சந்நிதிக்கும் இடையே அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு ரிஷபம். இதை வணங்கிவிட்டு தான் அம்பாளை வணங்க வேண்டும் என்கின்றார். நேயர்களே, நாம் இப்போ பார்ப்பது முத்துக்குமார சுவாமி. அதாவது ஒரு அலங்கார கோலத்தில், அதாவது ஆலய உலா வந்து கொண்டிருக்கின்றார், ஆலயத்தை உலா வந்து கொண்டிருக்கின்றார். அந்த தருணத்தில் நாம் முத்துக்குமார சுவாமியை தரிசிக்கின்றோம். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு. முருகப்பெருமான் ஆறுமுக பெருமான் என்ற பெயரில் இருக்கும் சந்நிதி இது. இது முத்துக்குமார சுவாமி உற்சவமூர்த்திக்கும் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு சந்நிதி. இதுதான் ஆறுமுக பெருமான் என்ற பெயரில் இருக்கும் முருகப்பெருமான். ஆலயத்தில் உள்ள பத்திரகாளியம்மன் சன்னதி இதுதான் நேயர்களே. இது மிக முக்கியமான ஒரு இடம். இது மிக சக்தி வாய்ந்த தெய்வம் என்கின்றார்கள் பக்தர்கள். மிக பரந்த அளவில் உள்ள தீர்த்தம், அதான் மகா குளம். இந்த வைத்தியநாத சுவாமிகளுடைய மகா குளம் இதுதான். இந்த தீர்த்தம் இதுதான். இங்கு மிக ஆழமான ஒரு குளம். பக்தர்கள் இறங்கும் பொழுது ஜாக்கிரதையாக இறங்க வேண்டும் என்று எச்சரிக்கப்படுகிறார்கள் அனைவரும் எப்பொழுதுமே. அதுபோல அந்த உப்பு மிளகு இதை வந்து குளத்தில் நேரடியாக எரியக்கூடாது என்று எச்சரித்துள்ளனர். சித்திரை திருவிழா, அதனால் இது தெப்பம் போல, அதாவது குளத்தின் நடுவே உள்ள ஒரு அந்த ஸ்தூபிக்கு, அந்த ஒரு சந்நிதிக்கு ஒரு கோவில் போன்ற அமைப்பிற்கு அலங்காரமிட்டு மிக அழகாக செய்திக்கு வைத்து, அதாவது அலங்காரம் செய்து வைத்திருக்கின்றார்கள். அதை இரவு நேரத்தில் பார்க்கும் பொழுது இந்த குளம் மிக பொலிவுடன் திகழ்கிறது. இது வைத்தியநாத சுவாமிகளுடைய திருக்குளம், மகா குளம், மகா தீர்த்தம் இதுதான். ஆலயத்தினுடைய பிரதான களீறு, அதாவது யானை, அந்த கோவில் யானை. இந்த மகா கோவிலினுடைய இந்த வைத்தியநாத சுவாமிகளுடைய இந்த கோவிலினுடைய பிரதான யானை இதுதான். இதற்கு ஒரு ஆயிஷாவோ ஏதோ ஒரு பெயர் சொன்னார்கள். அதை பெயர் சொல்லும் பொழுது நாங்கள் மறந்துவிட்டோம். பிறகு நாங்கள் கேட்டு அதில் பதிவேற்றம் செய்கின்றோம். இந்த களிறு ஒரு ஐந்து ஆறு ஆறு ஆண்டுகளாக இந்த ஆலயத்தில் இருக்கின்றது என்பது ஒரு புதிய செய்தி. இதற்கு முன்பு ஒரு களிறு இருந்தது, ஒரு யானை இருந்தது. அதன் பிறகு இந்த புதிய களிறு இது ஒரு ஐந்து ஆண்டுகளாக இருக்கின்றது என்கின்றார்கள். வைத்தீஸ்வரன் கோவிலில் காவடி எடுப்பார்களா என்று கேட்பார்கள். நிச்சயமாக. ஏனென்றால் அங்கு முத்துக்குமார சுவாமி இருக்கின்றார், ஆறுமுக பெருமான் இருக்கின்றார், சுப்பிரமணிய சுவாமி, அதாவது முருகன் மூன்று நாமத்தில் இருக்கின்றார். ஆகையால் அந்த திரு கார்த்திகை தினங்களிலும் சரி, அதுவும் சித்திரை மாதத்து கார்த்திகை தினங்களிலும் சரி, இங்கு காவடி எடுப்பார்கள். இன்று நாம் சென்ற அன்று இங்கு மிகப்பெரிய காவடி, மிக எண்ணிக்கையிலான காவடிகள் இங்கு வந்து ஆடுகின்றன. மிக்க நன்றி நேயர்களே. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. நீங்கள் இந்த காணொலியை கண்டிருப்பீர்கள். உங்களுடைய கலீக்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனல். நன்றி, வணக்கம்.